அதிநவீன கழிவுநீர் சுத்திகரிப்பு இயந்திரத்தை அறிமுகம் செய்த கிராம் என்வோ சொல்யூஷன்ஸ். கோவையை தலைமையிடமாக கொண்டு நீர் மேலாண்மை தீர்வுகளை வழங்கும் கிராம் என்வோ சொல்யூஷன்ஸ் நிறுவனம் கொடிசியாவில் நடைபெற்ற கட்டுமானத்துறை கண்காட்சியின் பில்ட் இன்டெக் நிகழ்வில் ஜெர்மன் தொழில்நுட்பம் மற்றும் இந்திய பொறியியல் திறனில் உருவான தன்னுடைய புது அதிநவீன கழிவுநீர் சுத்திகரிப்பு இயந்திரத்தை அறிமுகப்படுத்தியது. நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி ராஜமாணிக்கம், நிர்வாக பார்ட்னர் பிரியங்கா சுந்தர் மற்றும் அதன் ஜெர்மன் பார்ட்னர் இணைந்து இதை அறிமுகப்படுத்தினர். செய்தித்துறையினரிடம் இந்த இயந்திரத்தை குறித்து கிராம் என்வோ சொல்யூஷன்ஸ் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி ராஜமாணிக்கம் பேசுகையில், மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தற்போது கழிவுநீர் சுத்திகரிப்பு இயந்திரங்களை அப்பார்ட்மெண்ட்களிலும் வரும் கட்டிடங்களிலும் அமைத்து கழிவு நீரை சுத்திகரிப்பு செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கிறது. அதன்படி பெரும் கட்டிடங்களின் உரிமையாளர்கள் இந்த இயந்திரங்களை தங்களுடைய கட்டிடங்களிலும் நிறுவனங்களிலும் அமைக்க துவங்கியுள்ளனர். ஆனால் இன்று சந்தையில் உள்ள பல கழிவுகளை சுத்திகரிப்பு இயந்திரங்களை பொருத்துவதற்கும் இயங்குவதற்கும் ஏற்படும் செலவுகள் வாடிக்கையாளர்களின் பட்ஜெட்டை விட அதிகமாக இருக்கிறது. ஆனால் இன்று சந்தையில் உள்ள பல கழிவுகளை சுத்திகரிப்பு இயந்திரங்களை பொருத்துவதற்கும் இயக்குவதற்கும் ஏற்படும் செலவுகள் வாடிக்கையாளர்களின் பட்ஜெட்டை விட அதிகமாக இருக்கிறது. கிராம் என்வோ சொல்யூஷன்ஸ் இந்த துறையில் சிறந்து விளங்கக்கூடிய ஜெர்மனி நாட்டை சேர்ந்த நிறுவனங்களுடன் இணைந்து அவர்களின் தொழில்நுட்பத்தை நம்முடைய சந்தைக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் ஏற்ப வடிவமைத்திருக்கிறோம். ஜெர்மன் தொழில்நுட்பம் மூலம் உருவாக்கப்பட்ட இந்த இயந்திரம் மூலம் தங்கும் விடுதிகள், உணவு விடுதிகள், அப்பார்ட்மெண்டுகள், மருத்துவமனைகள் ஆகியவற்றில் உருவாகும் கழிவு நீரை சுத்திகரிக்க முடியும். பிற இயந்திரங்களை விட இதில் பல சிறப்புகள் உள்ளது. இது தானாக இயங்கக்கூடியது. மற்ற இயந்திரங்களை விட ஐம்பது சதவீதம் குறைந்த மின்சாரத்தை உபயோகிக்கக்கூடிய வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் இது இயங்கும் போது மிக குறைந்த சத்தம், ஒரு ஃபேன் ஓடும் மட்டும் எழும். மேலும் சுத்திகரிப்பு செய்யும் போது எந்த வாடையும் எழாது. எனவே அக்கம் பக்கம் உள்ளோர் சிரமப்பட தேவை இருக்காது என்று தெரிவித்தார்.
வணக்கம் COIMBATORE. நான் ராஜமாணிக்கம், C E O of Gram Envo Solution Private Limited கம்பெனிலேருந்து பேசுகிறேன். ஸோ இது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடிஷியாவில் build in tech and water in டெக்குங்கிற expo வருஷம் வருஷம் நடக்கிறதுல இன்றைக்கி நம்ம வந்து நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். நம்மளோட ஃபீல்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நீர் மேலாண்மை துறை, வாட்டர் மேனேஜ்மெண்ட் தான் நம்மளோட மெயினான க ப்ராடக்டாக நம்ம சொல்யூஷனாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதில் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஜெர்மன் டெக்னாலஜி ப்ராடக்டை first time in India we are launching. அதோட பெனிஃபிட் என்னங்கிறது பார்த்துட்டிங்கன்னா, நம்ம நார்மலாக ஒரு அப்பார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், ஒரு ஹாஸ்பிட்டல், ஒரு இன்ஸ்டிடியூஷன், ஹோட்டலாக இருக்கிற ப்ராஜெக்ட்ஸ்லலாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட நார்ம்ஸ் படி சூவேஜ் ட்ரீட்மெண்ட் பிளான்ட், கழிவுநீர் சுத்தம் சுத்திகரிப்பு நிலையம் வந்து அமைக்கணுங்கிறது மேண்டேட்ரியாக கம்பல்சரி எல்லா இடத்துலையும் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இவ்வளோ வருஷமாக பார்த்தீங்கன்னா அதோட செலவு, அதுக்கான அதை இன்வெஸ்ட் பண் இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதோட ரன்னிங் காஸ்ட் எல்லாமே வந்து ரொம்ப டபுள் ட்ரிபிளாக இருக்கும். உதாரணத்துக்கு சொல்ல போகணுன்னா மாதத்துக்கு ஒரு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் அதை ரன் பண்ணுறதுக்கே செலவு பண்ணுவாங்க. அது போக பிளான்ட் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கும் குறிப்பிட்ட ஒரு பெரிய தொகையை வந்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இதுக்கான சொல்யூஷன் வந்து பார்த்துட்டிங்கன்னா பத்து வருஷமாக வந்து ஒரு இந்தியன் இன்ஜினியரிங், இந்தியன் டெக்னாலஜி தான் நம்ம இது வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். கொஞ்சம் சில காலத்தில் வந்து ச சைனீஸோட டெக்னாலஜிஸ் அண்ட் ஜாப்பனீஸ் டெக்னாலஜி வந்தாலும் நம்மளால் அதிகமாக அதை பயன்படுத்த முடியாது. அதனால் நம்மளால் அந்த பணத்தை கொடுத்து வாங்க முடியாத சூழ்நிலையில் இருந்தது. நாங்கள் கிராம் என்வோ சொல்யூஷன் ப்ரைவேட் லிமிட்டடாக வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் ஒரு ஜெர்மன் டெ ஜெர்மன் பேஸ்டு கம்பெனி கூட நாங்கள் ஒரு ஒரு கொலாபரேஷன்ஸ் பண்ணியிருக்கோம். இது மூலிமா வேர்ல்டுலேயே பெஸ்ட்டான technology water treatment, sewage water ட்ரீட்மெண்ட்டுக்காக நாங்கள் இங்கே அறிமுகப்படுத்தியிருக்கோம். இதோட மெயினான பெனிஃபிட்டே ஒரு உலக தரம் வாய்ந்த ஒரு water treatment technology and Indian engineering and Indian மார்க்கெட்டுக்கு எப்படி அது சூட் ஆகுமோ அந்த மாதிரி அதை நாங்கள் வடிவமைச்சு இந்த முதல் தடவையாக இந்தியாவில் இதை லான்ச் பண்ணுறோம். இதோட சொல்யூஷன் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரைட் ஃப்ரம் ஒரு இண்டிவிஜுவல் வீடு, ஒரு வீடு கட்டுறவங்கலேருந்து கூட ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் கூட இதை பண்ண முடியும். ஒரு நாளைக்கு வந்து ஒரு யூனிட் இல்லை ரெண்டு யூனிட் பவர் கன்சப்ஷன் மட்டும்தான் இருக்கும். ஸோ பெருசாக இது யாரோட பணத்தையும் இது வந்து எடுக்கிற செலவு பண்ணுறது அதிகமாக க இருக்காது, கம்மி பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி ஒரு பெரிய ப்ராஜெக்ட், ஒரு அப்பார்ட்மெண்ட், ஒரு ஹோட்டல், ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறவங்க வந்து இந்த மாதிரி சிஸ்டம் போட்டாங்க அப்படின்னா மாதத்துக்கு அதுக்கு செலவு பண்ணுற maintenance cost, service cost and maintenance cost almost நில்லுங்கிற மாதிரி ஒரு ஸ்டேஜில் நாங்கள் இந்த சிஸ்டமை வந்து இந்தியன் மார்க்கெட்டுக்காக டிரைவ் பண்ணியிருக்கிறோம்.